அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் வள்ளுவரும் கம்பரும். சான்றோர் பெருமக்களே, வள்ளுவர் பண்புடைமை என்ற அதிகாரத்தில் ஒரு அழகான குறட்பா பாடியிருக்கிறார். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்பு உள பாடறிவார் மாட்டு. திருக்குறள். என்ன பொருளா? ஒருவனை இகழ்ந்து பேசுதல் விளையாட்டிலும் துன்பம் தருவதாகும். விளையாட்டு கூட இகழ்ந்து பேசக்கூடாதான். ஒருவனை இகழ்ந்து பேசுதல் விளையாட்டிலும் துன்பம் தருவதாகும். பிறர் இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமையிலும் நல்ல பண்புகள் உள்ளன. அவன் பகைவன்தான், இருந்தாலும் அவனிடம் இருக்கிற நல்ல பண்புகளை பாராட்டுவான். பகைமையிலும் தனக்கு பகைவன்தான் இருந்த பொழுதிலும் அவனிடம் இருக்கிற நல்ல பண்புகள் பாராட்டப்படும், பாராட்ட வேண்டும். வள்ளுவ பெருந்தகை. இப்படி பிறர் இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமையிலும் நல்ல பண்புகள் உள்ளன. இது குறட்பாவுக்கு உரிய பொருளாகும். இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக கம்பனின் வாலி அமைகிறான். வாலியை ராமன் மறைந்து நின்று அம்பு எய்துகிறான். வாலிய அந்த அம்பை பிடித்து பார்க்கிறான். அந்த அம்பில் ராமநாமம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உடனே வாலி சொல்கிறான், கோயியல் தருமம் உங்கள் குலத்து உதித்தோர்கட்கு எல்லாம் ஓவியத்து எழுத ஒண்ணா உருவத்தாய் உடைமை அன்றோ. ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை. வாலி, கம்பனின் வாலி. சித்திரத்தில் கூட எழுதி காட்ட முடியாத அளவிற்கு பேரழகு படைத்த ராமபிரானே, அரசர்களுக்கு உரிய அறநெறி உங்கள் குலத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் உரியது அல்லவா? உடைமை அல்லவா? அறநெறி, அரசர்களுக்குரிய அறநெறி உங்கள் குலத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் சொத்து அல்லவா? அப்படி இருந்தும் அறநெறியை மீறி மறைந்து நின்று என் மீது அம்பு செலுத்தினாயே ராமா, அதற்கு என்ன காரணம் என்று நான் கண்டுகொண்டேன். வாலி சொல்கிறான், அதற்கு உன் தவறு காரணம் அல்ல, அதற்கு நீ காரணம் அல்ல. யார் காரணமா? உன் உயிரை போன்றவளும் சனகன் பெற்ற அன்னத்தை போன்றவளும் அமுதத்திற்கு ஒப்பானவளும் ஆகிய சீதா பிராட்டியை நீ பிரிந்திருக்கிறாய், நீ பிரிந்திருக்கிறாய். உன் செயலின் தடுமாற்றத்திற்கு நீ சீதையை பிரிந்திருப்பதுதான் காரணம். நீ காரணம் அல்லப்பா, நீ சீதையை பிரிந்திருக்கிற இல்லையா, அந்த துயரம்தான் காரணம். யாரை பார்த்து சொல்கிறான்? தன் மீது அம்பு எய்தவனை பார்த்து, தன் பகைவனை பார்த்து, ராமனை பார்த்து வாலி சொல்லுகிறான். பழிக்க வேண்டியவனை பார்த்து, டே அப்பா, மறைந்து நின்று அம்பு போட்டே நீ வீரனா என்று பழிக்க வேண்டிய ராமபிரானை பார்த்து வாலி சொல்கிறான். அவனுடைய ராமபிரானுடைய இழி செயலுக்கு இரக்கமுற்று அந்த செயலுக்கு நியாயம் கற்பிப்பது போல அவன், நீ காரணமில்லை ராமா, நீ அவளை பிரிந்திருக்கிறாய், அதுதான் காரணம் என்று, அவன் காரணம் அல்ல என்று பண்புடையவனாக பகைவனை கூட அவன் செயலை குறித்து இவ்வாறு பேசுகிறான் வாலி. இவ்வாறு பேசுகிறான் வாலி. பகையுள்ளும் பண்பு உள பாடறிவார் மாட்டு என்பதற்கு இந்த குறளின் இந்த பிற்பகுதிக்கு வாலினுடைய பண்பு ஒரு எடுத்துக்காட்டாக அமைகிறது கம்பனின் வாலி. சான்றோர் பெருமக்களே, நாமும் பண்பு உள்ளவர்களாக நடந்து கொள்வோமா? குறிப்பாக பகைவரிடத்திலும் பண்பு உள்ளவர்களாக நடந்து கொள்வோமா? வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.